thank you

இந்த கள்ளூரினில் பயிரும் நேरकில் தமிழ் பெண்ணே நீ மட்டும்தான் உண்மைதானே உன்னை பார்த்ததும் நீ தானென்று ராணி என்று என் மனது மனக்கோட்டை கட்டி விட்டேன் வாய்ந்தால் உன்னோடு இளஏ எனக்கு ஆட்சி ஏன்று என்றேன் என் மனது மடக்கோட்டை கட்டி எத்தனை முறை எடுபெறத்தாலும் இப்படி

உன்னை பார்க்கும் பொழுது என் மனதுக்குள் எப்படி சொல்லுமா கண்ணே மாலா என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை என்னடி எனக்கு சொல்லி என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னைய பெண்ணடி என்னக்கா துள்ளடி பெண்டடி ஆஹா மாலா உன்னை பார்த்ததும் இந்த உலகத்தையே மறந்து விட்டேன் என் மனசு முழுத நீ தான் இருக்க காதை வச்சு

அப்படியா உங்களை விட்டு பிரிவதற்கு மனமே கிடையாது என்ன செய்வது நடக்கும் எனக்காக காத்திருக்க வேண்டும் எப்படியோ காதலை சந்தித்து விட்டோம் இப்போது தாயகம் செல்ல வேண்டும் என்னுடைய தாய் தந்தையை காண வேண்டும் அன்பு அண்ணனை காண வேண்டும் என் அன்பு தங்கை முத்தலையை காண வேண்டும் தங்கி

thank mm -hmm. you

தாய் தந்து தாய் தந்தை இருவரும் ஒப்படைத்துவிட்டு அவர்கள் இருவரும் காசி யாத்திரை சென்று விட்டார்கள் மன்னன் நான் தான் இந்த சக்தி மன்னன் ஆகிட்டு நீண்ட நாளாக என்ன இருந்த எண்ணம் என்றே நிறைவேறி இருக்கு ஆக தம்படா இந்த நாடருக்கு மணி நாக நான் பாக்கும் बाकी என்ன கொடுத்து வைக்கிறேன் நாட்டுக்கு மண்ண காட்சியை காட்சியே சேருவேனானே சரி மாட்டோம் அண்ணா

உங்களுக்கு திருமண நடந்து முடிந்து விட்டது போகண என்ன தம்பி நீங்கள் மண்ணாக காட்சை தான் நான் பார்க்க முடியல உரிய திருமண காட்சியாவது பார்க்கவே முடியாது தம்பி நீ ஆயனார் செண்டல் மாராய் நீயும் ஒரு திருமண காட்சி தான் போட்டோ எடுப்பங்க போட்டோ எடுப்பங்க அதுக்கு

நம்முடைய தங்கை தஞ்சை தங்கை

வயிற்ங்க வச்சிரு யாரு மான் கேட்டாப்பா ஓடி தேவடியா பார்த்து தேவியாட்டா பாத்து தேவி

இப்படிப்பட்ட அண்ணனுக்கு இப்போத்தை செய்து

அவரை நினைத்து கூட பார்க்காதீங்க தங்க இருந்தால் என்பதை மறந்து விடுதலை சொல்லி ஆ நல்லபடியா இருக்கயா வெளிநாடு பத்த படி பார்த்தா இந்த நாட்டில ஆமாங்க

વેંદા નાડતું ભલા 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 વેંદા મામા

உனக்கு முயல் சொல்ல